அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவுகள் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து டு ஆறு மாதங்கள்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல தெளிவான கன்றுகள். பால்முடி மறைஞ்சு மயிலை நேரத்துக்கு மாறிட்டு வருதுங்க. ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுத்து கொடுத்துருக்குதுங்க. அடுத்து இரண்டு மாதம் கழித்து முறையாக ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நாலு மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் பண்ணி ரெண்டு நேரம் அடர் தீவனம் வைக்கிறத உறுதி பண்ணிங்கனாலே கன்றுகளை இளைக்காமல் நல்லா தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. மேய்ச்சல் இருக்குது. காங்கேயம் கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, லோ பட்ஜெட் கன்றுகளாக சுழி சுத்தமாக ரெண்டு கன்றுகள் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இரண்டு மயிலை கிடாரி கன்றுகள் விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம். வயது ஐந்து டு ஆறு மாதங்கள். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. எல்லாமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. அதாவது மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்ல தெளிவான மாடுகளை மட்டும்தான் தேர்வு செஞ்சு வச்சுருக்காங்க. காளைகளும் அவங்க இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்காங்க. குரங்காட்டு மேய்ச்சலில் விட்டுருவாங்க. நல்ல மாடுகள் வந்து கன்று போட்டதுன்னா கொஞ்ச நாள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கறந்துட்டு அப்படி மேய்ச்சலில் விட்டுருவாங்க. கடந்த ஒரு மூணு நாலு மாதமாக வந்து நம்ம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சரியான மழைப்பொழிவு இல்லைங்க. அதனால் வந்து மேய்ச்சல் கம்மியாக இருந்ததுனால கன்றுகளில் கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. இந்த சூழலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல மேய்ச்சல் வந்துருச்சு. அவங்க இன்னும் மாடுகள் நிறைய கன்று போட்டதுனால இந்த கன்றுகள் விற்பனைக்காக கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுகள். ஜோடியோட விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கன்று நல்ல குவாலிட்டியான காரி கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல முகக்கூரில் இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. சன்ன வாலில் இருக்குதுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல கொம்பு தலையில் தெளிவான ஒரு மாடாக வந்து சேரும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வயசு பன்னெண்டு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத குவாலிட்டியான காரி கன்று, கிடாரி கன்றுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். பொதுவாக நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுத்தா போதுமானதுங்க. தெளிவான காங்கேயம் காரி கிடாரி கன்று விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வெளிச்சத்தில் போய் பார்த்துட்டு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வரலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க ஒரு நல்ல குட்டை முகத்தில் தெளிவான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. காதுகள் பார்த்திங்கன்னா நல்ல வெத்தலை காது, ஒரு சான் முகம்ங்க. நல்ல திமிழ் அமைப்பு, தெளிவான ஒரு காலக்கண்ணாக வந்து சேருங்க. விற்பனை விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காலக்கன்று வேணும், ஊட்டக்கன்று வேணும், உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, கட்டாயமாக பால் ஊட்ட வச்சு வளர்த்துக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மூணு மாதம் நல்லா தெளிவாக பால் ஊட்டணுங்க. அந்த மாதிரி ஊட்டுச்சுன்னா கன்று இளைக்காமல் நல்ல குவாலிட்டியாக வந்து சேர்ந்துடும். விற்பனை விலை ஆறு ஐநூறுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பால் ஊட்டம் வைக்காமல் ஃபீடிங் பாட்டிலில் ஊட்ட வச்சு வளர்க்கலான்னா கண்டிப்பாக வளர்க்க முடியாதுங்க. கன்றுகளுக்கு கண்டிப்பாக பால் வந்து ரெண்டு நேரம் வேலைக்கு ஒரு அரை லிட்டராவது ஊட்ட வைக்கணும். அப்போ தான் கன்றுகள் இளைக்காமல் ஒரு மூணு மாதத்துக்கு ஊட்டினா தான் தெளிவாக வரும். நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறு, தெளிவான கன்றாக வரும். முறையான பால் கொடுக்கறது, மண் சாப்பிடாமல் பார்த்துக்கிறது, மா கன்றுகள் கட்டுற இடத்துல மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலங்களை வந்து அடியில் இப்போ தூவி விட்டு மண்ணில் கட்டுற மாதிரி இருந்தால் அப்படி கட்டணும். தாது உப்பு கலவை கட்டி வந்து கட்டி தொங்க விடணும். கொஞ்சமாக தண்ணீர் வந்து ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் வந்து தண்ணீர் குடிக்கிற மாதிரி ஊற்றி வைக்கணுங்க. இந்த அடிப்படையாக இந்த விஷயங்களை கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம்னா மாட்டில் ஊட்டி வளர்கிற மாதிரி கண்ணை கொண்டு வந்துடலாம். விலை ஆறு ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் SIVAGIRI CATTLE FARM-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.